ரொம்ப ஒரு முக்கியமான காலகட்டத்தில் தமிழ்நாடு இருக்குதுன்றது என்னுடைய கருத்து அதாவது ஒரு ஆட்சியில் பலவிதமான நல்ல காரியங்கள் செய்கிறது இல்லை அதை பற்றின விமர்சனங்கள் வர்றது இதெல்லாம் வந்து ஒரு இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம் ஆட்சிக்கு வர நல்ல பெயர் அடுத்து வரப்போகிற தேர்தலில் எந்த விதத்தில் உதவும் உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக அதே மாதிரி விமர்சனங்கள் எப்படி சந்திக்கிறதுன்றதும் திமுகவுக்கு ஒரு தெரிந்த கலைதான் ஸோ ஒரு ஆட்சியில் அதுக்கு பாராட்டமும் இருக்கும் விமர்சனமும் இருக்கும் ஆனால் இந்த மாதிரியான ஒரு சராசரியான விஷயங்களை தாண்டி தமிழ்நாட்டு நலன்கள் அப்படின்னு வரும்பொழுது தமிழ்நாட்டு உரிமைகள்னு வரும்பொழுது தமிழ்நாட்டு தன்மானம்னு வரும்பொழுது தமிழ்நாட்டுக்கான மரியாதைன்னு வரும்பொழுது தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சுருக்காங்க ஆட்சியில் இருந்தவங்க அப்படின்ற ஒரு விஷயம் முக்கியமாக வருது நீங்கள் பல தலைவர்களுடைய வரலாறு எடுத்துனீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விஷயம் இருக்கும் இந்திய அளவில் பார்த்தாலும் சரி மாநில அளவில் பார்த்தாலும் சரி நேருனால் நேரு பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் கொண்டு வந்தார் சொல்லலாம் காமராஜர்னா மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் சொல்லலாம் இந்திரா காந்தினா பேங்கெல்லாம் தேசிய மையமா சொல்லலாம் விபிசிங்னா மண்டல் கமிஷன் விஷயத்தை நம்ம சொல்லலாம் கலைஞர்லாம் வந்து உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு மிகவும் பிற்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த சொல்லலாம் வருந்தீரர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒதுக்கீடு கொடுத்த சொல்லலாம் தமிழ செமொழி ஆக்கினதை சொல்லலாம் ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தலைவர்களுக்கும் வந்து ஒரு ஒரு பேக்ரவுண்டில் வந்து ஒரு வரலாறு இருக்குது ஸோ அந்த வரலாறு இருக்கும்போது அந்த வரலா அந்த இதெல்லாம் செஞ்சவங்க தான் அந்த வரலாறில் இடம்பெறாங்க ஆக்சுவலாக ஆனால் சில பேர் வந்து சில விதமான மக்களுக்கு விரோதமான காரியங்கள் மக்களை பிளக்கிறது பிளவு அரசியல் வலதுசார அரசியல்லாம் பண்ணி அந்த மாதிரியும் வந்து பேர் வாங்குறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க ஆக்சுவலாக ஆனால் உரிமைக்காக குரல் கொடுத்து மக்களின் தேவைகளை மட்டும் கவனிக்காமல் ஒரு மாநிலத்தின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல அது வந்து வந்து எதிர்காலத்தில் வந்து பேசப்படுகிற ஒரு விஷயம் அண்ணா அண்ணா அவர்கள் வந்து இருமொழி கொள்கையை அன்று கொண்டு வந்தார் அது இன்னைக்கு வரையும் வந்து ஒரு பேசப்படுகிற ஒரு விஷயமாக இந்தியாவுக்கே விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம் அண்ணா வந்து தமிழ்நாடு என்ற பெயர் வைத்தார் அந்த விஷயத்தை யாரும் வந்து மறக்க முடியாது அண்ணா வந்து சுயமரியாதை திருமணங்களை சட்டபூர்வமாக்கினார் இது அண்ணாவுடைய சிறப்பு அது ஆக்சுவலாக அப்போ ஒவ்வொருத்தருக்கும் திமுக வரலாறுல ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா அண்ணாவுக்கு ஒரு சிறப்பு இருக்குது கலைஞருக்கு ஒரு சிறப்பு இருக்குது இப்போ அடுத்த கட்டமாக திமுகவுக்கு ஒரு சிறப்பு கொண்டு சேர்த்து இருப்பவர் முதல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதாவது வந்து இன்றைக்கி இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார் ஸ்டாலின் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கக்கூடியவர் அப்படின்னு பல தலைவர்களை பற்றி பேசுவாங்க நான் அந்த மாதிரி அந்த அந்த பாதையை நோக்கி அவர் போய்கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் நிச்சயமாக இன்னைக்கு அவர் ஏற்றி வைத்த இருமொழி தீபம் என்பது இன்று இந்தியா முழுக்கும் முழுவதும் சுடர்விட்டு பிரகாசிக்கிறது அன்னைக்கு அண்ணா வந்து அந்த விளக்கை இவரை கலைஞர் கையில் கொடுத்துட்டு போனார் கலைஞர் இன்னைக்கு ஸ்டாலின் கையில் கொடுத்துட்டு போனார் ஸ்டாலின் வந்து இந்தியாவுக்கே வெளிச்சம் காட்டி கொண்டிருக்கிறார் இதுதான் முக்கியமான விஷயம் நீங்கள் மும்மொழி திட்டத்தில் மூன்றாவது மொழி என்று சொல்லிவிட்டு இந்தியை தான் திணிக்கப் போகிறீர்கள் என்பது இன்னைக்கு வெட்ட வெளிச்சம் ஆகிவிட்டது மகாராஷ்டிராவில் இன்றைக்கி மகாராஷ்டிரா முதல்வர் மராத்தி தான் வந்து கட்டாயம் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் அப்போ மூணாவது மொழின்றது வந்து நீங்கள் வந்து மற்ற மொழிகள் எந்த மொழி வேண்டாம் மூணாவது மொழின்னு நீங்கள் சொன்னதெல்லாம் வேஷம் தானே வெளி வேஷம் தானே உங்கள் நோக்கம் இந்தியை திணிக்கிறது தானே அந்த அந்த திணிப்பை தானே இன்னைக்கு மகாராஷ்டிரில் காமிச்சிருக்கீங்க அந்த மக்கள் இன்றைக்கி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களா இல்லையா அதற்கு பயந்து கொண்டு அந்த மாநில முதல்வர் மராத்தி தான் வந்து கம்பல்சரின்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கார் ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் பாஜக ஆட்சியில் இருக்கும் வரை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன் எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது ஏன்னா அது அவங்களுடைய கொள்கை பாஜகவுடைய கொள்கை அன்றைக்கே கோல்வால்கள் எழுதி வச்சு போயிருக்கார் அவங்களுடைய கொள்கை என்னென்னா முதல்ல ஆங்கிலத்தை எடுக்கணும் அந்த இடத்துல ஹிந்தியை வைக்கணும் ஹிந்தியை எடுக்கணும் அந்த இடத்துல சான்ஸ்கிரிட்டை வைக்கணும் சான்ஸ்கிரிட்டை அதுதான் அவங்க கொள்கை அதை நோக்கி தான் அவர்கள் நடைபோடுவார்கள் சான்ஸ்கிரிட்டுக்கு அதிக பணம் ஒதுக்கிட்டாங்க தமிழுக்கு கம்மியாக ஒதுக்கிட்டாங்கன்னா இதெல்லாம் நடக்க தான் செய்யும் ஏன்னா அது அவங்களுடைய கொள்கை அது ஸோ இந்த மாதிரி கொள்கை இருக்கிற இடத்துல நாங்கள் இருமொழி கொள்கையில் ரொம்ப தெளிவாக இருக்கோம் நீ சமக்கிர சிஷியாவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்தா கூட கொடுக்காட்டிவோ உங்கள் மூன்றாவது மொழியை நாங்கள் வந்து ஏற்றுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்கிற தைரியம் இந்தியாவில் எந்த முதலுக்கு இருக்குது முதல்ல அந்த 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 நிதியை கொடுக்காமல் வஞ்சிக்கிற அந்த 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 செயல்பாடு நிச்சயமாக சட்டபூர்வமாக வந்து ஒரு விரோ ஒரு சட்டத்துக்கு விரோதமான ஒரு செயல்பாடு மத்திய அரசுக்கு வந்து நிதியை மறுக்கிற உரிமை கிடையவே கிடையாது ஆக்சுவலாக ஆனால் அதையும் தாண்டி நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் பரவாயில்ல உன் மூன்றாவது மொழியை நான் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து அறிமுகப்படுத்த மாட்டேன்னு சொல்கிற தைரியம் இந்தியாவில் வேறு எந்த முதலுக்கு இருக்கிறது இது ஒரு முக்கியமான விஷயம் ஸோ இந்த இன்றைக்கி வந்து பேசப்படுற பொருள் அதுதான் இன்றைக்கி இன்றைக்கி இந்தியாவில் இருக்கிற மாநிலத்தில் இருக்கிற அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த பூர்வ குடிமக்கள் பேசி கொண்டிருந்த மொழியிலும் அழிந்து கொண்டிருக்கிறது அந்த அழிந்து கொண்டிருக்கிற மொழியில் இந்தியை போய் அந்த இடத்துல உட்காந்துருக்கு ஆக்சுவலாக அந்த இந்தியா அது தமிழ்நாட்டுக்கு அந்த நிலை வரக்கூடாது அப்படின்ற ஒரு பட்சத்தில் அந்த அந்த நோக்கத்தில் செயல்படுகிறார் முதல்வர் ஆக்சுவலாக ஸோ இது வந்து எதிர்கால தமிழர்களுக்கோட நலன்களையும் சேர்த்து முதல்வர் செயல்படுற ஒரு விஷயமாக நம்ம பார்க்குறோம் நம்ம அது மட்டும் இல்ல அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து சமீப காலத்தில் இப்போது கவர்னருடைய விஷயங்கள் பார்க்கலாம் நம்ம கவர்னரோட விஷயங்களில் இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் வந்திருக்கிற தீர்ப்பு என்பது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பு அந்த தீர்ப்பு படி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த கவர்னர் வந்து ராஜினாமா செய்துட்டு போயிருக்கணும் ஆக்சுவலாக அதனால் அவருக்கு வந்து எந்த விதமான சூடோ சொரணையோ இருக்கிற மாதிரி தெரியல அவர் வந்து நான் இங்கே மட்டும் நான் பேசலை நேற்றே நான் ஒரு தொலைக்காட்சியில் பேசும்போதே சொன்னேன் அவருக்கு எதுவும் எந்த விதமான ஒரு மரத்து போயிட்டார் போல் இருக்குது அவருக்கு சுப்ரீம் கோர்ட் எவ்வளோ கூட்டு வச்சாலும் பரவாயில்ல நான் இங்கேயே தான் நினச்சிட்டு நினச்சிட்ருக்கார் அவர் ஆக்சுவலாக ஆனால் இதே போக்கை அவர் தொடருவாரேயானால் இதே மாநில அரசுக்கு எதிரான ஒரு போக்கை தொடருவாரேயானால் நிச்சயமாக அவர் வந்து ஒரு கட்டத்தில் மக்களின் மிக கடுமையான கோபத்துக்கு அவர் ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது ஆக்சுவலாக அது எந்த விதத்தில் வெளியாகும் என்று சொல்ல முடியாது ஏன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து பல்கலைக்கழகத்தில் எந்த விதமான அதிகாரமும் கிடையாது துணைவேந்தர் நியமனத்திலையும் அதிகாரம் கிடையாது அதே மாதிரி அந்த நிர்வாக விஷயத்திலையும் உங்களுக்கு அதிகாரம் கிடையாது அது நீங்கள் வேந்தராக இருப்பது என்பது அது ஒரு அலங்கார பதவியாக மாறிவிட்டது நீங்கள் கவர்னராக இருப்பதால் வேந்தராக இருக்கிறீர்கள் நாளைக்கு இன்னொரு கவர்னர் வந்தால் வே வந்து வேந்தராக இருப்பார் உங்களுக்கு உங்களுடைய அதிகாரம் பிடுங்கப்பட்டு விட்டது நீங்கள் துணைவேந்தர் மாநாட்டை கூட்டுவதற்கு எந்த விதமான உரிமையும் உங்களுக்கு கிடையாது அதை நீங்கள் கூட்டுவீர்கள் என்றால் அது வந்து பல்கலைக்கழக சட்டவிரோத பல்கலைக்கழகத்தினுடைய விதிகளுக்கு விரோதமான ஒரு விஷயமாக இருக்கும் ஆனால் நீங்கள் மத்தியில் அதிகாரம் மத்தியில் மத்தியில் அதிகாரத்தில் இருப்பதால் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் துணைவேந்தர்களை மிரட்டி உங்கள் மாநாட்டுக்கு கூப்பிடலாம் என்று நினைக்கிறீர்கள் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்தால் தமிழக முதல்வர்கள் மீண்டும் வந்து உச்சநீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது ஸோ இந்த இந்த சூழல் இருக்கும்பொழுது தீர்ப்பை விமர்சித்து தன்கர் போன்றவர்கள் பேசுகிறார்கள் பாராளுமன்ற ஜனநாயக பாராளுமன்றத்தின் அதிகாரத்தை பிடுங்குற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு எப்படி உரிமை இருக்கிறதுன்னு கேட்குறாங்க ஓகே பாராளுமன்றத்தோட அதிகாரத்தை பிடுங்குற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு உரிமை அல்லதா ஆனால் அப்போ நீங்கள் சட்டமன்றத்தின் உரிமை பறிப்பதற்கு கவர்னருக்கு அதிகாரம் இருக்கிறதா ரெண்டுமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பு தானே பாராளுமன்றத்திலும் மக்கள் பிரதிநிதி இருக்கிறார்கள் சட்டமன்றத்திலும் மக்கள் பிரதிநிதி இருக்கிறார்கள் சட்டமன்றம் நிறைவேற்றிய தீர்மானத்தை கவர்னர் வாங்கி போட்டு வச்சுட்டு மாதக்கணக்கில் போட்டு வச்சுக்கிறதுக்கு அவருக்கு என்ன உரிமை இருக்குது அவருக்கு நீங்கள் விதிப்படி நடந்து கொள்ளவில்லை கவர்னரோ ஜனாதிபதியோ நீங்கள் அரசியல் சட்ட விதிப்படி நீங்கள் நடந்து கொள்ளவில்லை நீங்கள் அரசியல் சட்ட விதிப்படி நடந்து கொள்ளாமல் இருக்கும்போது எங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டை நாடுவதை தவிர ஒரு வழி கிடையாது சுப்ரீம் கோர்ட்டை நாடும்போது அவர்கள் நீங்கள் அதி நீங்கள் ஒழுங்காக செயல்படாததால் தான் சுப்ரீம் கோர்ட்டின் தீர்ப்பு தீர்ப்பை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தது உங்களுக்கு காலக்கழிவை நிர்ணயிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தது ஆக்சுவலாக அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது முதல்ல நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டை என்றைக்கு நீங்கள் மதித்தீர்கள் நீங்கள் டெல்லி கவர்மெண்ட் விஷயத்தில் அதிகாரிகளை டிரான்ஸ்பர் பண்ணுறதுக்கான பவர்ஸ் அரசுக்கு தான் இருக்கிறது என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்த போது மறுநாளே இல்லை இல்லை லெப்டினன்ட் கவர்னருக்கு தான் அதிகாரம் இருக்கிறது என்று நீங்கள் ஆர்டினன்ஸ் போட்டவர் தானே மோடி அரசு அது வந்து எப்படி சரியாகும் தேர்தல் கமிஷன் செலெக்ஷன்ல வந்து அந்த பேனலில் வந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஒருத்தர் இருக்கணும்னு சொன்னபோது நீங்கள் அதையும் மாற்றி இல்லைல்ல ஒரு மந்திரி இருந்தால் போகிறோன்னு ஆர்டினன்ஸ் போட்ட அரசு தானே உங்கள் அரசு நீங்கள் என்றைக்குமே சுப்ரீம் கோர்ட்டை நீங்கள் மதித்தது கிடையாது உங்களுக்கு இன்றைக்கு வந்திருக்கிற தீர்ப்பு உங்களுக்கு ரொம்ப உறுத்தலான ஒரு விஷயமா இருக்குது ஜனாதிபதிக்கு காலக்கெடுவை நிர்ணயித்து விட்டார்கள் ஒரு மசோதாவை நீங்கள் வாங்கி இண்ட நீங்கள் போட முடியாது அப்படின்னு காலக்கெடுவை நிர்ணயித்து விட்டார்கள் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது அந்த தீர்ப்பை படித்தா உங்களுக்கு தெரியும் நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கேன் ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிறது பெட்டர் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து இந்த அமித்ஷாவோட டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல ஹோம் டிபார்ட்மெண்ட் அவங்க ஒரு சர்க்குலர் இஷ்யூவ் பண்ணுறாங்க என்ன சர்க்குலர் இஷ்யூவ் பண்ணுறாங்க கவர்னர்களோ ஜனாதிபதியோ மசோதாக்களை வந்து ரொம்ப நாள் அஸ் பாசிபிள்னு அதில் இருக்குது அரசியல் சட்டத்தில் இருக்குது அதை வச்சு அந்த வார்த்தை இருந்தால் கூட அவங்க வந்து இஷ்டத்துக்கு மாத கணக்கில் வச்சுருந்தாங்க அது மாதிரிலாம் வச்சுக்கூடாதுன்னு மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸே ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க இந்த அமித்ஷா டிபார்ட்மெண்ட்டை இஷ்யூ பண்ணியிருக்கு அதை தான் வந்து சட்டத்தில் தீர்ப்பில் கோட் பண்ணுறாங்க இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்களே இஷ்யூ பண்ணிவிட்டு உங்கள் நீங்கள் நியமிக்கப்பட்ட கவர்னர் வந்து மசோதாவை வாங்கி அரசியல் சட்டப்படி வரலூறு படி நடக்கலைன்னா அது எந்த விதத்தில் சரி இல்லை ஜனாதிபதி வந்து விதிப்படி நடக்கலைன்னா அது எந்த விதத்தில் சரி அப்படின்னு அவங்க கேட்குறாங்க ஸோ நீங்கள் தான் வந்து முதல்ல அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்கீங்க உங்கள் கவர்னருக்கு நீங்கள் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் படியே உங்கள் கவர்னர் நடக்கலை தான் சுப்ரீம் கோர்ட் உள்ளே புகுந்து அதுக்கு ஒரு காலக்கெடுவு நிர்ணயிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இந்த தீர்ப்பை வாங்குவதற்கு இந்த வரலாற்று சிறப்பு சிறப்புமிக்க இந்த தீர்ப்பை வந்து ஒரு சட்ட போராட்டம் நடத்தி இந்த தீர்ப்பை வாங்குவதற்கு முக்கியமாக மூல காரணமாக இருந்தவர் நமது நமது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதில் எந்த விதமான அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா இப்போது அமைச்சரெலாம் இருக்காங்க எவ்வளோ கஷ்டத்துலலாம் அந்த செயல்பாடுகள் போயிட்டுருக்குன்னு நமக்கு தெரியும் நிதி கொடுக்கறதுல வஞ்சனை அதிகாரத்தில் பிடுங்கிறது இந்த மாதிரி விஷயம் கவர்னர் மூலமாக கொடைச்சல்கள் இந்த மாதிரி பல விதங்களில் வந்து பிரச்சனைகள் அது தவிர அவங்களுக்கு ரொம்ப எரிச்சலான ஒரு விஷயம் என்னென்னா தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இது என்னடா அது இந்தியாவுக்கே வழிகாட்டுற மாதிரி இருக்கிற மற்ற மாநிலங்களே தூண்டி விடுற மாதிரியான பல விஷயங்கள் இங்கே என்ன பண்ணுறாங்க நியாயமான உரிமையை கேட்டாலே நீ பிரிவினைவாதம் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னாடி வைக்கிறாங்க இந்த மாதிரி திசை திருப்பல் வேலைலாம் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்காது ஆக்சுவலா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காது என்ன உங்களுக்கு எரிச்சல்னா பாஜகவுக்கு என்ன எரிச்சல்னா தமிழ்நாடு மட்டுமே தான் தத்துவார்த்த ரீதியில் ஐடியாலாஜிக்கலாக நேர் எதிராக இருக்கு ஆக்சுவலா அவங்க வந்து இந்துத்துவா பேசினாங்கன்னா நீங்கள் திராவிடம் பேசுறீங்க நீங்க அதனால் இந்த இவங்களுக்கு வந்து என்னன்னா இந்த திராவிட அரசியல் அப்படின்றது வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு கசப்பான ஒரு மருந்தா இருக்குது இது எப்படின்னா இந்த திராவிட அரசியலை நம்ம வந்து ஒழிக்கிறதுன்ற ஒரு விஷயத்தெலாம் இறங்கியிருக்காங்க அதுக்கு நம்ம உள்ளூரில் இருக்கிற சில பேர் அவங்க கூட சேர்ந்துருக்காங்க வச்சுக்கோங்களேன் கலைஞர் காலத்துலலாம் வந்து வலதுசாரி அரசியலோ பாஜக அரசியலோ இவ்வளோ அதிக இவ்வளோ ஒரு ஓரளவுக்கு செல்வாக்கு பெற்றதாகவோ இல்லை மத்தியில் அதிகாரத்திலோ இல்லை அதனால் அவங்கள கலைஞர் போன்றவர்கள் ஒரு நாத்திக பிரச்சாரம் செய்யும்போதோ இல்லை விமர்சனங்கள் வைக்கும்போதோ அந்தளவுக்கு பெரிய அளவுக்குலாம் எதிர்ப்புகள் வரலை ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க அமைச்சர் வந்து வாழைப்பழ தோல்னு சொன்னால் கூட அதுக்கு கூட ஒரு விமர்சனம் வரும் சனாதனம் வந்து வாழைப்பழ தோல்னு சொல்லிட்டாரு அதுக்கு ஒரு விமர்சனம் வரும் ஆனால் சனாதன வாழைப்பழ தோல் தான் தோலை சனாதனத்தை தூக்கி போட்டுடணும் தோலை அது மாதிரி தூக்கி போட தான் அது கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு சனாதனத்தை தூக்கி போட வேணும் தோலை நம்ம சாப்பிட்றோமா சனாதனத்தை தூக்கி போட வேண்டிய நிலையில் தான் நம்ம இருக்கும் கரெக்டான உதாரணத்தை சொன்னார் நான் படித்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஆக்சுவலாக ஸோ இன்றைக்கி வந்து பாஜகவுக்கு நேர் எதிரான ஒரு ஐடியாலஜி மட்டுமில்லை இந்தியாவுக்கே மாநில சுயாட்சி மாநிலங்களின் உரிமை போன்ற விஷயங்களில் முன்னுக்கு எடுக்கிறது இந்த சராசரி ஆட்சியில் இருக்கிற சாதனைகள் அல்லது குறைகள் இதெல்லாம் விடுங்க சார் இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து ஓவராலாக இன்னும் கொஞ்சம் மேல் லெவலில் போய் பாருங்கள் எதிர்கால தமிழ்நாடு எதிர்கால தமிழ்நாடு எப்படி இருக்கணும் இங்கே இருக்கிறவங்களோட மொழி உரிமை எப்படி இருக்கணும் இங்கே இருக்கிறவங்களோட மற்ற அரசியல் உரிமை எப்படி இருக்கணும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்கும்போது இன்னைக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் எடுக்கிற இந்த நடவடிக்கைகள் நிச்சயமாக அடுத்த ஐம்பது வருட காலத்துக்கு தமிழ்நாட்டை முன்னணியில் கொண்டு நிறுத்தும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது ஆனால் அவருக்கு முன்னால் இருக்கிற சாதனைகள் அதிகம் கலைஞரோ அண்ணா அவர்களோ சந்திக்காத பெரிய சோதனைகளை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சந்திப்பார் சந்தித்துக் கொண்டிருக்கிறார் ஏன்னா ஐடியாலஜிக்கலா பேட்டில் பேட்டில் வந்து ஐடியாலஜிக்கல் பேட்டிலாக போயிட்டு இருக்கு ஐடியாலாஜிக்கல் பேட்டிலாக போயிட்டுருக்கு மத்தியில் ஆட்சியில் வந்து பவர்ஃபுல்லாக ஒருத்தர் உட்காந்துருக்காங்க அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சுலபமாக வந்து எந்த விஷயத்தையும் நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோன்னா அதுக்கு எதிர்வினைகள் ரொம்ப ஜாஸ்தியாக வருது அப்போது ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் டீல் பண்ண வேண்டியதாக இருக்குது அதே சமயம் புத்திசாலித்தனமாகவும் டீல் பண்ண வேண்டியதாக இருக்குது அதே சமயம் எதிரோட பலத்தை அறிஞ்சு திருக்குறளில் சொன்ன மாதிரி எதிரோட பல அறிஞ்சு நீங்கள் டீல் பண்ண வேண்டியதாக இருக்குது இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு காம்போவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் ஸோ அவர் வந்து இன்னும் சிறப்பாக செயல்பட்டு இன்னும் தமிழ்நாட்டுக்கு பலவிதமான உரிமைகளை பெற்றுத்தந்து தமிழ் மக்களை தன்மானத்தோடு வாழ வழிவகை செய்மா செய்வார் என்று ஒரு நம்பிக்கையுடன் நான் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்